எல்லாம் கவராக இருந்தா.
தூத்துக்குடி ஆல்கால் கெமிக்கல்ஸ் டேக் நிறுவனத்தில் ஒப்பந்த தொழிலாளியாக பணியாற்றிய கரிகரன் என்ற ஒரு ஒர்க்கர் தொழிலாளி வேலை செய்து கொண்டிருந்த போது அந்த என்ன லீக்கு அமோனியா பிளான்டில் லீக் ஆகி மரணமடைந்தார்.
ஹரிகரன். அமோனியா.
24 வயசு பையன், பெரிய அளவுக்கு இழப்பு. அவர் பெற்றோர்களுக்கு ஒரே ஆண் மகன் தான் அந்த பையன். இன்னைக்கு அதிகாரி நம்முடைய தூத்துக்குடி ஆர்டிஓ
பிரபு. பிரபு.
பிரபு, அதே மாதிரி ASP Tiruchendur DSP, Tiruchendur Thoothukudi ASP, Tiruchendur DSP, மற்றபடி
inspector,
வட்டாட்சியர் முரளிதரன்.
தூத்துக்குடி வட்டாட்சியர், தூத்துக்குடி முத்தியாபுரம் இந்த காவல் நிலையங்களில் இருக்கக்கூடிய ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள் ஏராளம் பேர் இந்த பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டாங்க.
வட்டாட்சியர் முரளிதரன்.
கலந்து கொண்டு பேச்சுவார்த்தை நேற்றும் இன்றும் நடந்தது. கடைசியாக நாங்கள் நிர்வாகத்தில் பெரிய ஒரு கிட்டத்தட்ட 24 வயசு பையன், இன்னும் குறைந்தபட்சம் ஒரு 50 வருஷத்துக்கு மேலே அவன் இருப்பான். 50 வருஷத்துக்கு மேலே அவன் பூமியில் வாழக்கூடியவன். நிர்வாகத்தினுடைய அந்த இதால் இன்றைக்கி அவன் உயிர் இழக்கப்பட்டிருக்கு. பெருமளவுக்கான முறையில் அந்த குடும்பத்துக்கு நஷ்டம். அந்த நஷ்டத்தை ஈடுகட்டக்கூடிய வகையில் ஒரு 1 கோடி ரூபா உதவித்தொகையாக கொடுக்கணும்னு சொல்லி நாங்கள் எல்லோரும் சேர்ந்து வற்புறுத்தணும், கேட்டுக்கிட்டோம், வற்புறுத்தணும். ஆனால் அதிகாரிகளும் தொடர்ந்து பேசினாங்க. ஆனால் நிர்வாகம் கடைசியாக வெறும் 25 லட்சம் தான் கொடுக்க முடியும், அதுக்கு மேலே எங்களால் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. நேற்றும் இன்றும், நேற்று இரவு 12 மணி வரைக்கும் இந்த பேச்சுவார்த்தையை நடத்தினோம். இன்றைக்கும் இவ்வளோ நேரம் வரைக்கும் அதிகாரிகளோட பேச்சுவார்த்தை நடத்தினோம். அதிகாரிகள் ஓரளவுக்கு முயற்சி எடுத்தாங்க, முயற்சி பண்ணாங்க வாங்கி கொடுக்கறதுக்கு. நிர்வாகமும் அதில் அதுக்கு மேலே முடியாதுங்கிற பிடிவாதத்தோடு இருந்தாங்க. அதனால் அந்த இது கிடைக்கல. இந்த சூழ்நிலையில் பிரேதத்தை வச்சுக்கிட்டு எங்கள் ஆஸ்பத்திரியில் இதில் அந்த மார்ச்சரி ரூமில் வச்சுட்டு பல நூற்றுக்கணக்கான பெண்களும் வந்து காத்து கிடக்காங்க. வச்சுக்கிட்டு இருக்க முடியாதுங்கிற அடிப்படையில் சரி வேறு வழி இல்லை, அது ரைட், அதெல்லாம் சரி. அது வந்து எக்ஸ்ட்ரா
அது சட்டப்படி கிடைக்கிறது தான்.
25 லட்சம் போக சட்டப்படியாக கிடைக்கக்கூடிய இன்சூரன்ஸ் தொகை, அது போக வந்து இந்த இறப்பு செலவுக்காக 2 லட்சம் கொடுக்கறது அப்படின்னு சொல்லி பேசி முடிவாயிருக்கு.
அது ஒன்றும் அவங்க இனமாலாம் தரல.
இது என்னென்னா
இந்த ஆலை மேலே எதுவும் நடவடிக்கை எடுக்க வழக்கு போடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அது சொல்லியிருக்கு. நாங்கள் கூட ஒரு மூமெண்ட்டுக்கு போகலாமான்னு கூட நினச்சோம். இன்றைக்கி பார்த்தாச்சுன்னா முத்தியாபுரத்தில் ஸ்விக்கி கேட்டுக்கு முன்னால் பல நூற்றுக்கணக்கான போலீஸாரை கொண்டு அங்கே போட்டிருக்காங்க.
பல நூற்றுக்கணக்கான போலீஸார் அவங்க கொண்டு போட்டிருக்காங்க. அது ஏன்னா இப்போ அதை சொன்னாங்கன்னா போலீஸை கிரிட்டிசைஸ் பண்ண மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறதுக்கு விரும்பலை. ஆனால் இந்த தொகை நியாயமானதில்லை, ஏற்புடையதல்ல அப்படிங்கிறத என்னுடைய சார்பில் நான் சொல்லிக்கிட்டேன். இது அந்த உயிர் இழப்புக்கு போதுமானது இல்லை, கூடுதலாக கொடுத்திருக்க முடியும், கடுமையாக நாங்கள் வலியுறுத்தணும். ஆனால் முதலாளிகள் பிடிவாதமாக இருந்துட்டாங்க. வேறு இதுக்கு மேலே கொண்டு போக முடியல. நாங்கள் இது போராட்ட வடிவத்துக்கு மாற்றலாமாங்கிற கூட யோசித்தோம். அது ஒரு லாண்ட் ஆர்டர் ப்ராப்ளத்தை கொண்டு விட்டுறக்கூடாது, சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக மாறிவிடக்கூடாதுங்கிற அடிப்படையில் சரி அதிகாரிகளும் இறங்கி வந்து பேசி முடிங்க அப்படின்னு சொன்னால் தொடர்ந்து வற்புறுத்தின அடிப்படையில் மேலதிகாரிகள் எஸ்பி உட்பட வற்புறுத்த சொல்லி பேசி முடிங்கன்னு சொல்லி சொன்னதுக்கு அடிப்படையில் பல சிபாரிசு அடிப்படையில் சொன்னதுக்கு அடிப்படையில் நாங்கள் பேசி இந்த 25 லட்சங்கிறது வந்து அவருக்கு அந்த இழப்பீட்டு தொகை தான். அந்த தொகையை கொடுக்குறதா ஒத்துக்கிட்டாங்க. இப்போ அதை கொடுக்கறதுக்கான இது செக்கு கொடுக்கறதாகவும் சொல்லியிருக்காங்க. இது போக அந்த எக்ஸ்ட்ரா 12 லட்சம் அந்த இன்சூரன்ஸு, அந்த டெத்துக்கான காம்பன்சேஷன், இதெல்லாம் கொடுத்துறது பேசி ஏற்பாடு நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் இது போன்ற நிகழ்வுகள் டேக்கில் மட்டுமில்லை, எந்த தொழிற்சாலையிலும் வரக்கூடாது என்பதற்கு தமிழக அரசாங்கம், நீங்கள் யாரும் வருத்தப்பட்ட வேண்டாம், தமிழக அரசாங்கம் இல்லை உறுதியாக நடவடிக்கை எடுக்கணுங்கிறதை நான் என் சார்பில் சொல்லியிருந்தேன். மிகப்பெரிய அளவுக்கு மனித உயிர்கள் பாழாக போகக்கூடிய அளவுக்கு நிர்வாகத்தினுடைய நடவடிக்கை இருக்குது. அதில் மாற்றம் தேவை. வரக்கூடிய காலத்திலாவது எப்படிப்பட்ட நடவடிக்கையிலிருந்து மாற்றம் கொண்டு வருவதற்கு உரிய பாதுகாப்பு வழங்குறதுக்கு தமிழ்நாடு அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி வலியுறுத்தி கேட்டுக்கிட்டு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட என்னுடைய அன்பு சகோதரர்கள், பல்வேறு அமைப்புகளை சேர்ந்திருக்கக்கூடிய நண்பர்கள், அவங்களுக்கும் மக்கள், பொதுமக்கள், என்னுடைய உறவினர்கள் எல்லாத்துக்கும் வந்து கலந்து கொண்ட அவங்களுக்கும் அதிகாரிகளுக்கும், முயற்சி எடுத்த அதிகாரிகளுக்கும், காவல்துறை அதிகாரிகள், ரெவன்யூ அதிகாரிகளுக்கும் எல்லாத்துக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிட்டோம். குறிப்பாக பெண்கள், பல நூற்றுக்கணக்கான பெண்கள் காத்திருந்துட்டு இப்போ அங்கே மருத்துவமனைக்கு போயிருக்காங்க. இது பெரிய சிரமத்துக்கு மத்தியில் நேற்றிலிருந்து பலர் வந்து, நேற்று இரவிலிருந்து பலர் வந்து சாப்பிடாமே பட்டினியாக கிடந்து, இன்றைக்கி காலையிலையும் பட்டினியாக கிடந்து எல்லாம் காத்திருந்துருக்காங்க. சாதாரண விஷயம் இல்லை. அந்த மக்களுக்கும் நான் என்னுடைய சார்பில் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு இருந்தேன். இது போன்ற பிரச்சனைகள் வந்தால் உறுதியாக நாம் நின்னா, ஒன்றுபட்டு நின்னா நிச்சயமாக சாதிக்க முடியும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லி கலந்து கொண்ட அத்தனை பேருக்கும் மீண்டும் நன்றி தெரிவித்து சொல்லி முடிச்சுக்கிறேன்.